கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா என்ற நர்ஸுக்கு ஏமன் நாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக கேரளாவிலிருந்து செல்வோரின் எண்ணிக்கை மிக மிக அதிகமாக உள்ளது. ஏமன் நாட்டில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வேலைக்காக கேரளாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா சென்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் ஏமன் நாட்டவர் ஒருவரை கொன்றதாக கைது செய்யப்பட்டார். மேலும் அந்த வழக்கு சர்வதேச அளவில் கவனம் பெற்றது. நிமிஷா பிரியாவின் குடும்பத்தினர் இந்த தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்தனர். இந்திய வெளியுறவுத்துறை, கேரள அரசு மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் அவரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இந்த சூழலில்தான் தற்போது சிறையில் உள்ள கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கான மரண தண்டனை ஏமன் அதிபர் ரஷாத் அல் அமீலி உறுதி செய்துள்ளார். அவருக்கு அடுத்த ஒரு மாதத்தில் மரண தண்டனை விதிக்கப்படலாம் என்ற செய்தி ஊடகங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தியை அறிந்த நிமிஷா பிரியாவின் தாயார் ரத்த பணம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஏமன் சென்றுள்ள நிலையில் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரத்த பணம் என்பது ஏமன் நாட்டின் சட்டப்படி கொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்திடம் ரத்த பணம் கொடுத்து மன்னிப்பு கோரினால் மரண தண்டனையை தவிர்க்கலாம் என்ற நிலை உள்ளது. இது சர்ச்சைக்குரிய நடைமுறையாகும். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த விஷயத்தில் தங்களது முழு ஆதரவையும் உறுதியளித்து தேவையான அனைத்தையும் செய்ய தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. நிமிஷா பிரியா திறமையான செவிலியராக ஏமனில் மருத்துவத்துறையில் சேவை செய்தார். அவருடன் அவரது கணவர் மற்றும் மகள்களும் சேர்ந்து அதற்காக வாழ்வாதாரத்தை ஏமனில் மேற்கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினாலில் ஏற்பட்ட நிதிச்சிக்கல் காரணமாக அவரது கணவர் மகள்கள் இந்தியா திரும்பினர். நிமிஷா பிரியா ஏமனில் இருப்பதே விரும்பினார். அது மட்டுமில்லாமல் ஏமனில் ஒரு கிளினிக் ஆரம்பிக்க வேண்டும் என்று அவருடைய கனவை ஏமன் நாட்டு குடிமகன் மக்தி என்பவர் மூலம் நிறைவேற்றிக் கொண்டார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நிமிஷா இந்தியா வந்தபோது அவருடைய திருமண புகைப்படத்தை மக்தி எடுத்து அதை மார்பிங் செய்து நிமிஷாவின் கிளினிக்கை தனக்கு சொந்தமாக மாற்றிக்கொண்டு அதிலிருந்து வந்த வருமானம் மொத்தத்தையும் அவர் எடுத்துக்கொண்டதாக நிமிஷா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே குற்றச்சாட்டு சுமத்தியுள்ளார். மக்தியின் சித்திரவதை, பாஸ்போர்ட் பிடுங்கல் மற்றும் கிளினிக் தொடர்பான மோசடிகளை எதிர்த்து நிமிஷா உள்ளூர் போலீஸ் நிலையத்தில் அதிகாரப்பூர்வமாக புகார் செய்தார். மக்தி மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் நிமிஷாவை ஒரு வாரம் சிறையில் அடைத்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு தனது கிளினிக் அருகே உள்ள ஜெயில் வார்டனை நிமிஷா சந்தித்துள்ளார். அந்த சிறையில் தான் மக்தி வேறு குற்றங்களுக்காக சிறையில் இருந்துள்ளார். ஜெயில் வார்டன் கொடுத்த ஐடியா பேரில் மக்திக்கு மயக்க மருந்து கொடுத்து பாஸ்போர்ட்டை எடுத்துவிடலாம் என்ற முயற்சியில் ஈடுபட்ட போது மயக்க மருந்து ஓவர் டோஸ் கொடுக்கப்பட்டதால் மக்தி உயிரிழந்துள்ளார். இந்த வழக்கில் தான் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நிமிஷாவின் தாயார் பிரேமா குமாரி ரத்தப்பணம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஏமன் சென்றுள்ளார். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் குறிப்பிடத்தக்க தொகையை கோரினர். மேலும் இந்திய தூதரகம் நியமித்த வழக்கறிஞர் அப்துல்லா அமீர் இருபதாயிரம் டாலர்கள் முன்கூட்டியே பேச்சுவார்த்தை கட்டணம் கோரியதால் சட்ட நடவடிக்கைகள் தாமதமானது. இதனால் பேச்சுவார்த்தைகள் தற்காலிகமாக முடங்கின.
அமீரின் கட்டணத்திற்கு பத்தொன்பதாயிரத்து எண்ணூத்தி எழுபத்தோரு டாலர்களை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் ஆர்வலர்கள் கூடுதல் தொகையை கூட்டு கட்டணமாக திரட்டிய போதிலும் வெளிப்படைத்தன்மை குறித்த சிக்கல்கள் மற்றும் தர்க்க ரீதியான தடைகள் மேலும் பேச்சுவார்த்தைகளை தாமதப்படுத்தியுள்ளன. டியா பேச்சுவார்த்தைக்கு இன்னும் தீர்க்கப்படாத நிலையில் எம்இஏ நிமிஷா பிரியாவுக்கு எல்லாவித உதவிகளையும் வழங்கி வருவதாக உறுதியளித்துள்ளது. அதே நேரத்தில் ஆர்வலர்கள் மற்றும் சமூக சேவகர்கள் அவளை மரண தண்டனைக்கு தப்பிக்க வழிவகுக்கும் தீர்வுக்காக தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றனர். நிமிஷா பிரியாவின் வழக்கு வெளிநாடுகளில் சிக்கிக்கொள்ளும் இந்திய குடிமக்கள் எதிர்கொள்ளும் சவால்களை எடுத்துக்காட்டுகிறது. இந்த வழக்கை ஆழமாக ஆராய்வதன் மூலம் இதுபோன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்.